ரமதானிலே நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய மிக முக்கியமான சட்டங்களை பற்றிய ஒரு சிறிய விளக்கத்தை எனக்கும் உங்களுக்கும் நான் கூறிக்கொள்கிறேன் நோன்புடைய நோன்பிலே ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய முதல் நோன்பிலே அவனுக்கு கடமையாக்கப்பட்ட மிக மிக முதல் அம்சம் அந்நியம் என்ன நோன்பு வைக்கிறேன் என்ற எண்ணத்தை உள்ளத்திலே கொள்ள வேண்டும் முழு மாதத்திற்கும் ஒரு நீயத்து போதுமா இன்றைய இரவில் நான் முழு மாதத்துடைய நோன்பையும் வைக்கிறேன் என்று ஒருவர் கூறினால் அந்த நோன்புகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படுமா ராஜ கவுல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து வெளமாக்கல் மத்தியிலே குரான் சுன்னாவின் வழியில் முடியாது முஹம்மது அசுலல்லாஹ சொல்லல்லா ஹலை வசூல் என்று சொன்னார்கள் மல்லம் யுமையத்து சுயாம் கபலல் ஃபஜ்ரி ஃபலா சுயாமல ஃபஜ்ருக்கு முன்னால் யாரரு உன் நீயத்தை மேற்கொள்ளவில்லையோ அவனுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது எப்படி நீயத் நவை தூசொமமதின் அன்னதா ஐ ஃபரது ரமதான என்று வார்த்தைகளால் நீயத்தை வைப்பதா பித்த அ மார்க்கத்திலே புதுமையாக நுழைக்கப்பட்ட சொல் உள்ளத்தை சேர்ந்தது உள்ளத்தை சார்ந்தது நாவால் மார்க்கத்திலே புதுமையை ஏற்படுத்துவது உள்ளத்தால் நாளை நோன்பு வைக்கிறேன் என்றவன் அவன் நீயத்தை ஒவ்வொரு ரமதானுடைய இரவிலும் வக்திற்கு முன்னதாக மேற்கொண்டால்தான் அவனுடைய நோன்பு அல்லாஹ் அங்கீகரிக்கப்படும் ஆனால் இந்த நீயா நஃபீலான நோன்புகளுக்கு கிடையாது நஃபீலான நோன்புகளுக்கு ஃபஜிற வக்துக்கு முன்னால் நீயத்தை வைக்க வேண்டும் என்பது ரமதானுடைய மாதத்திற்கு தானே தவிர எதற்கு கிடையாது எதற்கு கிடையாது நஃபீலான நோன்புகளை வைப்பதற்கு கிடையாது ஏனென்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம் அதிகாலை உதயமானதற்கு பிறகு வீட்டிற்கு வருவார்கள் கேட்பார்கள் அல்லாஹருடைய தூதர் அல் இந்தக்கும் உங்களிடத்தில் உணவு ஏதாவது இருக்கிறதா நாங்கள் இல்லை என்று சொல்லுவோம் அல்லாஹுடைய தூதர் சொல்லுவார்கள் இதன் அப்படி என்றால் நான் நோன்பாளி இது எதற்கு நசீலான நோன்புகளுக்கு தானே தவிர காலை பொழுதை அடைந்தும் அவர் உணவை சாப்பிடாமல் இருந்தால் அவர் நோன்பை நோக்கிறேன் என்று அந்த நிமிடத்தில் நீயத்தை வைத்து நோன்பை தொடரலாம் ஆனால் மாதத்துடைய நோன்பிற்கு ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் அவசியம் இரண்டாவது அல் விளக்கிக் கொள்ளுதல் அல்லாஹூ இந்த மாதத்திலே உணவை சாப்பிடுவதை பானங்களை குடிப்பதை அல்லாஹ் தடை விதித்திருக்கிறான் மேலும் ஒரு தடை தங்களுடைய மனைவி இடத்திலே சேருவதை அல்லாஹு அப்புல்லின் இந்த மாதத்துடைய பகல் பொழுதுகளில் ரமதானுடைய நேரங்களில் இருந்து வரை அல்லாஹர் அப்புல்லால இந்த மூன்று அம்சங்களையும் அல்லாஹ் தடுத்திருக்கிறான் இதை தடுத்துக் கொள்வது ரமதானுடைய ருக்குனு தானி இரண்டாவது ருக்குன் மூன்றாவது பொதுவான நியதி அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும் சிந்தனை உள்ளவராக இருக்க வேண்டும் வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும் அவர் பயிற்சியக்காரராகவோ அல்லது சிந்திக்கும் ஆற்றல் ஆற்றல் இல்லாதவராகவோ அவர் வயதை அடையாதவராகவோ இருந்தால் அவருக்கு நோன்பு கடமை இல்லை இந்த தன்மையிலிருந்து அவர் விலகி இருந்தால் முஸ்லிமாக சிந்தனை உள்ளவராக வயதை அடைந்திருந்தால் இவருக்கு நோன்பு கடமை இரண்டாவது நோன்பை முறிக்கக்கூடிய மிகப்பெரிய காரணங்கள் முதலாவது தங்களுடைய மனைவியிடத்திலே தங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட அலாலான மனைவியிடத்திலே ரமதானுடைய வேலைகளில் சேரக்கூடிய அந்த நிகழ்வு நடந்தால் அதே நேரத்தோடு அந்த நோன்பு முறிக்கப்படும் அந்த நோன்பு முறிக்கப்படும் நோன்பை முறித்தால் அவருடைய கஃபாரா அவருடைய பரிகாரம் அவர் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பை நொறுக்க வேண்டும் இரண்டு மாதங்கள் ரமதான் முடிந்ததற்கு பிறகு தொடர்ந்து நோன்பை நொறுக்க வேண்டும் நோக்கக்கூடிய தொடர்ந்து தொடரான நோன்பிலே இடையே அல்லா நோன்பு பிடிக்க தடை விதித்த நாட்கள் வந்தால் எளிதுடைய நாட்கள் வந்தால் அங்கே நோன்பு பிடிக்க கூடாது நாட்கள் வந்தால் அவர் அந்த நாளை விட்டுவிட்டு அந்த இரண்டாவது மாதம் முடிந்த அடுத்த நாள் அந்த நோன்பை நோற்று கொள்ள வேண்டும் மூன்றாவது அறுபது ஏழைகளுக்கு அவன் உணவளிக்க வேண்டும் அறுபது மிஸ்கின்களுக்கு அவன் உணவளிக்க வேண்டும் ஆதாரம் முகமது ரசூல்லா சல்லுல்லா வலிக் வசல்லம் அவரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார் அல்லாவுடைய தூதரை அழிந்து விட்டேன் ஏன் தோழரை அழிந்து விட்டீர்கள் என்று கூடுகிறீர்கள் அல்லாவுடைய தூதரே ரமதானுடைய வேலையில் என்னுடைய மனைவியோடு சேர்ந்து விட்டேன் മുഹമ്മദ് ರಸೂலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்டார்கள் அல் தஜிது ஒரு அடிமையை விடுதலை செய்வதற்கு உன்னிடத்தில் சக்தி இருக்கிறதா காலலா அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு இல்லை ஃபஹல் தஸ்தீஉ அன் தஸூம ஷஹரைன் முத்ததாபீன் இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு வைப்பதற்கு உனக்கு சக்தி இருக்கிறதா காலலா எனக்கு இல்லை அல்லாவுடைய தூதரே பஹல் தஜிதுமா தூத்துமுத்தி எனும் மிஸ்கியினான் அறுபது ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு உனக்கு சக்தி இருக்கிறதா காலல இல்லை அல்லாவுடைய தூதரே மூன்றிற்கும் வாய்ப்பு இல்லை சும்மா ஜலச பின்னல் அமர்ந்து விட்டால் அல்லாஹுடைய தூதர் இடத்திலே சில பேரித்த மலங்களுடைய குவியல்கள் கொடுக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் அந்த தோழரை அழைத்தார்கள் தசத் பிஹாதா தோழரை இதை அல்லாவுடைய பாதையில் சதக்கா செய்து அந்த கஃபாராவை நீ முழுமைப்படுத்திக் கொள் அல்லாவுடைய தூதர் முகம்மது செல்லும் இடத்திலே தோழர் கேட்கிறார் அல்லாவுடைய தூதரே சதக்காவை வாங்குவதற்கு தகுதியானவர்கள் யார் யார் ஏழைகள் அந்த ஏழைகளுடைய பட்டியலில் என்னை கருதுகிறேன் இந்த சதக்காவை வாங்குவதற்கு என்னை விட தகுதியானவர் இந்த மதினா விலை கிடையாது சரக்காவை வாங்குவதற்கு என்னை விட மதினாவிலே ஏழை கிடையாது அல்லாவுடைய தூதர் முகம்மதுல்லா இந்த வார்த்தையை கேட்டவுடன் சிரித்தார்கள் சிரித்தார்கள் அவருடைய அந்த பதிலை கேட்டு இதை எடுத்து சென்று உன்னுடைய குடும்பத்திற்கு உணவழி என்று அல்லாவுடைய தூதர் அவரை அனுப்பினார்கள் இது எல்லோருக்கும் உள்ள சட்டம் தூதர் அவருக்கு கொடுத்த வழக்கு எமக்கு என்ன இது போன்ற குற்றத்தை செய்துவிட்டால் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் அல்லது இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும் அல்லது அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களின் ல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் ஒரு ஆண் நிர்பந்தித்து பெண் இது போன்ற குற்றத்தை ரமதானுடைய மாதத்தில் செய்துவிட்டால் அந்த பெண்ணிற்கு மூன்று அக்குவால்கள் இருக்கிறது அதிலே ஏற்றமான கவுல் மார்க் இடத்தில் ஏற்றமான கவுல் நிர்பந்திக்கப்பட்ட அந்த பெண் இந்த கஃபாராவை மேற்கூறப்பட்ட மூன்று கஃபாராக்களை நிறைவேற்ற வேண்டாம் அதற்கு பதிலாக அந்த பெண் அந்த நோன்பை கபா செய்தால் போதுமானது அந்த பெண் நிர்பந்திக்கப்பட்ட அந்த பெண் கதா செய்தால் போதுமானது இரண்டாவது நோன்பை முறிக்கக்கூடிய மிகப்பெரிய காரியம் வேண்டுமென்றே தன்னுடைய இச்சைகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த செயலை செய்துவிட்டால் அவனுடைய அந்த செயலின் மூலமாக அந்த நிலைமைக்கு அவன் தள்ளப்பட்டால் அவனுடைய கஃபாரா அவன் செய்த மாத்திரத்திலேயே அவனுடைய சக்தி வெளிப்பட்ட மாத்திரத்திலேயே அவனுடைய நோன்பும் முறிக்கப்படும் ஆனால் அவன் குடிக்கவோ அருந்தவோ கூடாது நோன்பை முழுமைப்படுத்த வேண்டும் அவன் ரமதானுடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் வந்த நோன்பை வைக்க வேண்டும் வேண்டுமென்றே இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு சக்தியை வெளிப்படுத்தி விட்டால் அல்லது இரவுடைய தூக்கங்களில் தானாக தன்னுடைய சக்தி வெளிப்பட்டு விட்டால் அவனுக்கு நோன்பு முறியாது அவன் சகருடைய பொழுதை அடைந்தாலும் அல்லது அவனுடைய சகருடைய பொழுது முடிந்தாலும் சரி அதே நிலையிலேயே அவன் எழும்பினால் அவனுடைய நோன்பு முறியாது இது இயற்கையாக வேண்டுமென்று சக்தி வெளிப்பட்டால் அவனுடைய நோன்பு முறிக்கப்படும் அதற்கு கஃப்வாலா அந்த நோன்புடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு அவன் அந்த நோன்பை நோற்க வேண்டும் மூன்றாவது வேண்டுமென்றே தண்ணீரையும் உணவையும் குடித்துவிட்ட அறிந்து விட்டால் அவனுடைய நோன்பு முறிக்கப்படும் முறித்த மாத்திரத்திலேயே குடிப்போ குடிப்பதோ கூடாது நோன்பை தொடர வேண்டும் அவன் அந்த நோன்பை ரமதானுடைய மாதம் முடிந்ததற்குப் பிறகு கதா செய்ய வேண்டும் அல்லது மறதியிலே செய்துவிட்டால் மறதியிலே அருந்தவோ அல்லது குடிக்கவோ செய் அருந்தவோ அல்லது சாப்பிடவோ செய்துவிட்டால் இத நசிய ஃப அகல வ யு திம் ஸௌமஹு அவன் நோன்பை முழுமையாக்கட்டும் அறியாமல் சாப்பிட்டால் குடித்தால் ஃப இன்ம அத அமஹுல்லாஹு வ அவனுக்கு அல்லாஹ் உணவளித்திருக்கிறான் அவனுக்கு அல்லாஹ் தான் அருந்தக் கூடிய மாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அருள் ஒருவன் இப்படி மரதியிலே நோன்புடைய நேரத்திலே தண்ணீரை உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான் அவனுக்கு அல்லாஹ் உணவு அளிக்கிறான் என்று நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது அவனை எச்சரிக்கை செய்து அவன் நோன்பால் என்பதை நினைவுபடுத்த வேண்டும் நான்காவது வேண்டுமென்றே வாந்தி எடுத்தால் வேண்டுமென்றே வாந்தியை மேற்கொண்டால் அவனுடைய நோன்பும் முறிக்கப்படும் அவன் அந்த நோன்பை ரமதானுடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் நோற்க வேண்டும் ஐந்தாவது பெண்களாக இருந்தால் ஹைத் நிஃபாஸ் குழந்தை பிறக்கக்கூடிய அந்த நேரத்திலே வரக்கூடிய அந்த சக்தியும் அல்லது அவர்களுடைய இயற்கையான அந்த காலங்களிலும் அவர்கள் ரமதானுடைய மாதத்தில் அந்த போக்குகள் ஏற்பட்டால் அவர்கள் அந்த நேரத்தில் நோன்பை முறித்து கொண்டு அவர்கள் ரமதானுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு அந்த நோன்பை நோக்க வேண்டும் இதுவெல்லாம் நோன்பை முறிக்கக்கூடிய மிக முக்கியமான காரியங்கள் நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட மனிதர்கள் யார் முதலாவது மறிய நோயாளி நோயாளி விரும்பினால் அவருடைய நோன்பை முறித்து கொள்ளலாம் பயணத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதர் விரும்பினால் நோன்பை முறித்துக் கொள்ளலாம் அல்லாஹரின் சொல்லுகிறான் அடைகிறார்களோ அவர்கள் அந்த ரமதானுடைய மாதத்திலே நோன்பாளியாகவோ முசாஃபிராகவோ இருந்து விடுகிறாரோ அவர் நோன்பை விட்டுவிட்டு ரமதானுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு அந்த நோன்பை நோற்று கொள்ளட்டும் அல்லாஹ் அவரிடத்தில் இருந்து எளிதைத்தான் நாடுகிறான் அல்லாஹ் சிரமத்தை நாடவில்லை அப்படி என்றால் பயணத்தில் இருப்பவரும் நோயாளியும் நோன்பை விடலாம் ஆனால் நோயாளியும் இருப்பவரும் நான் நோன்பு நோக்க எனக்கு சக்தி இருக்கிறது என்று விரும்பி அவர் நோன்பை நோக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர் நோக்கலாம் முகமது ரசூல்லா இடத்திலே ஒரு மனிதர் வருகிறார் அல்லாவுடைய தூதரே நான் முசாஃபிரா ஹை இருக்கிறேன் ஆனால் எனக்கு நோன்பு வைக்கக்கூடிய சக்தி இருக்கிறது நான் நோன்பை நொற்கலாமா முஹம்மது அசுலுல்லாஹ் சொல்லுல்லாஹ் ஹரிவர் செல்லம் சொன்னார்கள் யருஹதும் இனல்லாஹ் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய விதிவிலக்கு வொம நஹத பிஹாஃப் அஹஹன் யார் அதை எடுத்துக்கொள்கிறாரோ அது சிறந்தது வம நஹப் அயசு மஃபராஜு நஹாலே யார் நோன்பை வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அவருக்கு எந்த பாவமும் பாவமும் இல்லை இந்த இருவரும் நோன்பை பிடிக்க ஆசைப்பட்டால் நோன்பை பிடிக்கலாம் விட ஆசைப்பட்டால் நோன்பை விடலாம் இரண்டாவது குழந்தைகளை சுமக்கக்கூடிய கற்பிணி பெண்கள் பால் கொடுக்கக்கூடிய அந்த பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் இருவரும் விரும்பினால் நோன்பை விட்டுக்கொள்ளலாம் அவர்களுக்கு அல்ல அனுமதி அளித்திருக்கிறான் ரமதானுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு அந்த நோன்பை நோற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் ரமதானுடைய முடிஞ்சதற்கு பிறகும் அந்த நோன்பை அவர்கள் நோற்பதற்கு சக்தி இல்லை என்றால் அப்துல்லா அப்பாஸ் அவர்கள் கூறக்கூடிய அவர்கள் ஒரு ரமதானுக்கு ஒரு ஏழைக்கு அவர்கள் உணவு அளித்தால் போதுமானது அது அவர்களுடைய கஃபாரா மூன்றாவது வயோதிகர்கள் நோன்பு பிடிக்க சக்தி இல்லாதவர்கள் நோன்பை ஏற்றுக்கொள்வதற்கு சக்தி இல்லாத இந்த வயோதிகர்கள் நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் அவர்களால் நோன்பை நோற்க முடியாது அதனால் ஒவ்வொரு வயோதிகரும் ஒரு ஒரு ரமதானுடைய ஒரு நோன்பிற்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கொடுக்கின்ற கஃபாரா பரிகாரம் இந்த மனிதர்கள் இவர்கள் இவர்கள் நோன்பை விட்டுக்கொள்ளலாம் இவர்களுடைய கஃபாராவை நிறைவேற்றி கொண்ட நிலையில் கண்ணியத்துக்குரியவர்களில் நோன்புடைய காலங்களில் அனுமதிக்கப்பட்டவை நோன்புடைய காலங்களில் மிஸ்வாக் செய்யலாம் மிஸ்வாக் செய்யலாம் தூத்பேஸ்டை பயன் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தால் எல்லை மீறக்கூடாது எல்லை மீறி அதை பயன்படுத்தக்கூடாது இரண்டாவது மத்மதா செய்யலாம் வாய்க்கு பிடிக்கலாம் அதிலும் எல்லை மீறி விடக்கூடாது அவர் நாசிக்கு தண்ணீர் செலுத்தலாம் அதிலும் அவர் எல்லை மீறி விடக்கூடாது உணவை சமைக்கக்கூடிய ஆணாகவோ பெண்ணாகவோ பெண்ணும் சமைக்கிறார்கள் ஆணும் சமைக்கிறார்கள் இந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் உணவை சமைக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் உணவை உணவை ருசி பார்க்கலாம் ஆனால் முழுங்க அதை சாப்பிட்டு விட்டு சாப்பிட்டு விடக்கூடாது இவ இதுவெல்லாம் அனுமதிக்கப்பட்டவை மருந்தாக இருந்தால் ராஜிகான கவுல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து கண்கள் வழியாக காதுகள் வழியாக நாசிகள் வழியாக செலுத்தப்படக்கூடிய அனைத்து மருந்துகளும் அனுமதிக்கப்பட்டது சிலருக்கு ஆசுமா இருக்கலாம் இனிகளில் பயன்படுத்துவார்கள் அனுமதிக்கப்பட்டது தான் கண்களிலே வழி இருக்கலாம் அவர்கள் கண்களுக்கு மருந்து பயன்படுத்துவார்கள் அனுமதிக்கப்பட்டது காதுகள் வழியாக மருந்துகளை உட்கொள்வது மருந்துகளை செலுத்துவது அனுமதிக்கப்பட்டது ஆனால் இன்ஜெக்ஷன் அல்லது வேறு வழியாக ஏற்றப்படக்கூடிய மருந்துகள் இதற்கு அனுமதி உண்டா என்றால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து எந்த மருந்து எந்த இன்ஜெக்ஷன் எந்த அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த மருந்துடைய கருவி கருவிகள் அதிலே பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அவளுக்கு அவருக்கு உடல் வலிமையை அதிகப்படுத்தாமல் உடல் வலிமையை உடலுக்கு எனர்ஜியை கொடுக்காமல் அவருடைய நோயை குணப்படுத்தும் என்றால் அவருக்கு எனர்ஜியை கொடுக்காமல் நோயை குணப்படுத்துவதற்கு இதை செய்தால்தான் முடியும் என்றால் இவர் நோன்புடைய காலத்தில் இதை செய்வதில் பாவம் கிடையாது